வணக்கம், நான் தேவா. பிரபஞ்சத்தோட வழிகாட்டுதலை எப்படி பெறுறது? நாம் ஒரு விஷயம் வேணும்னு டிசைட் பண்ணுறோம், அதை பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கவும் செய்கிறோம். நாம் மனசு விட்டு கேட்டதுக்கு அப்புறமும் அன்றாட வாழ்க்கையில் அதுக்கு நம்பிக்கையோட காத்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சவாலான விஷயமா இருக்குது. அதுலேயும் நாம் ஃபேஸ் பண்ணுற ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, எந்த செயலை நாம் செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதில் நம்மளுடைய இன்வால்மெண்ட் இருக்கணும், எந்தெந்த விஷயங்களை நாம் கொஞ்சம் ரிலாக்ஸாக விடணும் அப்படிங்கிறதுல நிச்சயமாக நம்ம எல்லாருக்குமே ஒரு குழப்பம் இருக்குது. இந்த விஷயங்களை எப்படி வந்து நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டு அதோட வழிகாட்டுதலை வாங்குறது? ஏன்னா இது ரொம்ப முக்கியமானது. நாம் கேட்டதுக்கு அப்புறம் நம்மளோட விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சுலபமாக துல்லியமாக நடக்கணுன்ற எண்ணம் நம்ம எல்லாருக்கும் உண்டு. ஆனால் இந்த சுலபமா அப்படின்னு யோசிக்கும் போது நாம் ஃபேஸ் பண்ணுற விஷயங்கள் அந்த மாதிரி இருக்கிறது இல்லை. ரொம்ப முக்கியமாக நம்ம எதிர்கொள்கிற முதல் விஷயம் என்ன? இன்னும் நான் நினச்சதுக்கான ஒரு படி கூட எனக்கு கண்ணுக்கு தெரியலை. இதுதான் நம்ம ஃபேஸ் பண்ணுற முதல் பிரச்சனை. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கும்போது நம்மளால் என்ன பண்ண முடியல, அந்த பொறுமையோட இருக்க முடியல. அப்போ நம்ம கேட்டது போய் சேரலையோ, நாம் நினச்சது நடக்குமோ நடக்காதோ, அப்போ நான் வேற ஏதாவது ஒரு விஷயத்த இல்லை வேற ஒரு மாதிரி நான் வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கணுமோங்கிற எண்ணம் நமக்கு மனசுல போட்டு ஒரு உந்துதலை ஏற்படுத்திடுது. அந்த இடத்துல தான் நம்ம உண்மையிலேயே ரொம்ப குழம்பி போகிறோம். அப்போ இதுக்கு முதல் விஷயம், இந்த வழிகாட்டுதல்ல பெறுறதுல நம்ம கடந்து வர வேண்டிய முதல் விஷயம், இல்லை புரிஞ்சிக்க வேண்டிய முதல் விஷயம் என்னன்னா, நமக்கு பின்னாடி நம்மளுடைய பார்வைக்கு நம்மளுடைய உணர்தலுக்கு பின்னாடி நிறைய செயல்கள் எப்பவும் நடந்துகிட்டே இருக்கு. நாம ஒரு விஷயத்த அனுபவிக்கிறோம் அப்படின்னா அது கடந்து வந்த பாதை அப்படின்னு பார்த்தா அது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. இப்போ நாம கடைக்கு போய் நமக்கு வேணுங்கிற ஒரு உணவை ஒரு நூறு ரூபாய் கொடுத்து அந்த இடத்துலயே அடுத்த நிமிஷம் நம்ம தட்டுக்கு அது வந்துடும். நாம் அதை சாப்பிட்டுட்டு நம்மளோட பசியை தீர்த்துட்டு வந்துடுவோம். ஆனால் நம்மளோட அனுபவத்துல நாம பணம் கொடுத்ததும் அந்த உணவை ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டது மட்டும்தான் இருக்கும். நம்மளை பொறுத்த வரைக்கும் நாம் அந்த கடையை தேடி போனோம், அங்கே உணவை வந்து நம்ம வாங்கி சாப்பிட்டோம். ஆனால் அந்த விஷயம் நடக்கிறதுக்கு பின்னாடி எவ்வளவு செயல்கள் நடந்திருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அந்த உணவகத்தை ஆரம்பித்தவருடைய கனவு எங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கும், அதுக்கப்புறம் அதற்கான ஆட்கள், அதற்கான வேலைகள், இது எல்லாமே எப்படி நடந்திருக்கும், இதெல்லாம் தாண்டி நாம் சாப்பிட்ட அந்த உணவை விளைவிச்ச விவசாயியுடைய உழைப்பு, அதுக்கப்புறம் அது கடந்து வந்த பாதைன்னு பார்க்கும்போது ஒவ்வொரு செயல்களுக்கு பின்னாடியும் ஒரு பிரம்மாண்டமான பயணம் இருக்கு. நாம் அனுபவிக்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்கு பின்னாடியும் ஒரு நீண்ட பயணம் இருக்கு. மக்களுடைய மிகப்பெரிய உழைப்பு அதுல ஒளிஞ்சிருக்கு.
அப்போ எல்லா விஷயங்களுக்கும் பின் செயல்கள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. நாம கேட்கிற விஷயங்கள் நமக்கு நடக்கிறதுல இதுதான் முதல்ல நடக்குங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். நமக்கு தேவையானதை நடத்தி கொடுக்கறதுக்கு பிரபஞ்சம் நம்ம கண்ணுக்கு புலப்படாத, நம் உணர்வுக்கு கொண்டு வராத செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நாம முதல்ல உணரணும். ஏன்னா இந்த ஒரு புரிதல் வந்தாதான் நம்மளால இந்த ஒரு வெற்றிடத்தை கடந்து போக முடியும். இது வந்து வழிகாட்டுதலை பெறதுல முதல் படி, ரொம்ப முக்கியமான படி. நல்லது. அடுத்து நாம சில விஷயங்களை நேருக்கு நேரா சந்திப்போம். சில சூழல்கள் வந்து நிற்கும். அது நமக்கு சாதகமா இருக்கிற பட்சத்துல நாம ரொம்ப எளிதா அதுக்கான விஷயங்கள் என்ன செய்யணுமோ அதை செஞ்சு அந்த விஷயத்தை கடந்து போயிடுவோம். இல்ல அதை அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போயிடுவோம். அது ரொம்ப சுலபம். ஆனா ஒரு எதிர்மறையான சூழல் வந்து நம்ம கண்ணு முன்னாடி நிக்குது. அதை எப்படி எதிர்கொள்றது அப்படிங்கிறது நமக்கு பிடிபடலை. இந்த நேரத்துல நம்மளுடைய மனசு நம்மளுடைய பழைய அனுபவங்கள் எல்லாத்தையும் ஒண்ணு திரட்டி அதுக்குள்ள ஏதாவது இதுக்கு ஒரு விடை இருக்கா அப்படின்னு தேடிக்கிட்டே இருக்கும். இல்லை அப்படின்னா நடந்த பல சம்பவங்கள்ல ஏதோ ஒரு சில விஷயங்களை ஒன்னொன்னா எடுத்து அதெல்லாம் கோர்த்து இது வந்து சரியா இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம முன்னாடி விடையா கொண்டு வந்து நிறுத்தும். இதை வச்சு நாம முயற்சிகள் பண்ணுவோம். அந்த முயற்சிகள் பாதி நேரம் வெற்றி அடையலாம், பாதி நேரம் தோல்வியை தரலாம். அந்த தோல்வியிலிருந்து நம்ம மறுபடியும் ஒரு விஷயத்தை கத்துப்போம். மறுபடியும் நாம சில விஷயங்களை சரியா செஞ்சு முன்னேறி போய்கிட்டு இருப்போம். இதுதான் எப்பவுமே நாம எந்த செயல்கள் எடுத்தாலும் செய்யக்கூடிய ஒரு சாதாரணமான அணுகுமுறை. இந்த இடத்துல பிரபஞ்சத்தோடைய வழிகாட்டுதலை பெறுறது எப்படி அப்படின்னு பார்த்தா அது ரொம்ப சுலபமானது. என்னன்னா நமக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சிருக்கணும். நம்ம எண்ணங்கள் அப்படிங்கிறது என்ன, நம்மளுடைய கடந்த காலத்திலிருந்து வரக்கூடிய உணர்வுகள் அப்படிங்கிறதுக்கும் பிரபஞ்சம் நமக்குள்ள தரக்கூடிய உள்ளுணர்வுகள் அப்படிங்கிறதுக்கும் வேறுபாடை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு புரிதல் நமக்கு இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். ஆனா ஆரம்ப கட்டத்துல இது கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். ஆனா போக போக நாம அதை அணுக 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 உள்ளுணர்வு எது, பிரபஞ்சம் நமக்குள்ள ஏற்படுத்துற உள்ளுணர்வு எது, நம்மளுடைய இந்த கடந்த கால விஷயங்களால வரக்கூடிய உணர்வுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால துல்லியமா பிரிச்சு பார்க்க முடியும். ஆனா இந்த உள்ளுணர்வுகளை எப்படி கொண்டு வர்றது? இப்போ திடீர்னு வந்து நம்ம ஒரு விஷயத்த யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு உள்ளுணர்வு நமக்கு பதிலா வரணும்னா நம்ம என்ன செய்யணும்? அது ரொம்ப முக்கியம். முதல்ல ஒரு கேள்வியை கேளுங்க. இப்போ ஒரு எதிர்மறையான சூழல் வருது, அந்த சூழல்ல என்ன செய்ய போறோம் அப்படின்னு நமக்கு சுத்தமா தெரியல.
அப்போ உங்க மனசு பல விஷயங்களை அலசி ஆராய்ஞ்சிட்டு இருக்கும். அலசி ஆராயட்டும், தப்பே கிடையாது. ஏன்னா ஒரு சூழலை பல்வேறு கோணங்கள்ல பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஆனா அது எல்லாமே நிதானமா நடக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏதோ ஒரு பரபரப்புல என்ன ஓட்டங்களுக்குள்ள நீங்க சிக்கிட்டீங்க அப்படின்னா உண்மையிலேயே நாம எதிர்கொள்ற சூழல் எப்படிப்பட்டதுங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பை நாம கண்டிப்பா தவற விட்டுரும். அதனால முதல்ல என்ன சூழல் அப்படிங்கிறத தெளிவா பார்க்கணும். அதுலேயே நமக்கு நிறைய தெளிவு கிடைச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம மனசு இந்த தெளிவுகளை வச்சு நம்மளுடைய கடந்த கால விஷயங்களை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும். அதுல இன்னும் கூடுதல் தெளிவுகள் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் இந்த சூழலுக்கு இதுதான் சரியான செயல் விடை அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது பிரபஞ்சத்தோடைய வழிகாட்டுதலா இருந்தா இன்னும் சிறப்பா இருக்கும் இல்லையா? அப்போ இந்த இடத்துல எனக்கு இந்த இடத்துல என்ன பண்றதுன்னு தெரியல, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு ஒரு கேள்வியை நீங்க ரொம்ப தெளிவா உங்களுக்குள்ள கேட்கணும். அப்படி நீங்க கேட்ட உடனேயே உங்க மனசு அலைபாஞ்சுக்கிட்டு அதுக்கான விடையை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணும். அதை அனுமதிங்க. ஆனா அதை வச்சு எந்த முடிவும் எடுக்காதீங்க. பொறுமையா இருங்க, அமைதியா இருங்க. உங்களுடைய எண்ணங்களை தாண்டியும் நீங்க அந்த கேள்வியை சுமக்கிறீங்க, அந்த கேள்விக்கான பதில் வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய கவனம் முதல்ல உங்களுடைய மனசோட கதவை திறந்துச்சு, அதுக்குள்ள விடை இருக்கா அப்படின்னு தேடிச்சு. ஆனா அந்த விடை போதுமானதா இல்லை அப்படின்னு சொன்னப்போ மனசையும் கடந்து அது அடுத்த கதவு எங்க திறக்கும் அப்படின்னா பிரபஞ்சத்தோட கதவு தான். உங்க கேள்வி பிரபஞ்சத்தை போய் தாக்கும். ஏன்னா அது ரொம்ப ஆழமா இருக்குது, ரொம்ப அதுக்கான விடை வேணுங்கிறதுல தீவிரமா இருக்குது, அதே நேரத்துல அமைதியா இருக்குது. இது ரொம்ப முக்கியமான மனநிலை. அப்போ மனசை கடந்து அது பிரபஞ்சத்தை போய் தொடும். சூப்பர் கான்சியஸ்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்படி தொடும்போது பேராற்றலுடைய அந்த புத்திசாலித்தனத்துல இருந்து நம்ம கேள்விக்கான விடை அங்கிருந்து பயணிச்சு வரும். மனசுடைய விஷயங்கள் ஒரு பக்கம் நாம என்னன்னு புரிஞ்சு வச்சிருந்தாலும் இது உங்களுக்குள்ள பிரவேசிக்க ஆரம்பிக்கும். அந்த இடத்துல தான் உங்களுக்கு புது புது யோசனைகளும் புது புது வழிமுறைகளும் கிடைக்க ஆரம்பிக்கும். இன்னும் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நிறைய பேர் இதை நீங்க செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க உங்களுக்கே தெரியாம. எங்கேயோ இருந்து திடீர்னு யோசனை வந்துச்சுன்னு உங்களுக்கு தோணும். ஆனா உண்மையிலே நீங்க என்ன செஞ்சிருக்கீங்கன்னா, என்னுடைய இந்த சூழலுக்கு என்னோட இந்த கேள்விக்கான பதில் என்னுடைய பழைய அனுபவங்கள்ல இல்ல, அதை வச்சு நான் இதை சரி செய்ய முடியாது, எனக்கு ஏதாவது ஒண்ணு புதுசா வேணுங்கிற அந்த தீவிரத்தினால நீங்க பிரபஞ்சத்தோட புத்திசாலித்தனத்தை அணுகிருக்கீங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
அந்த பிரபஞ்சத்துடைய அந்த பேராற்றலுடைய சிந்தனைகள் உங்களுக்குள்ள உள்ளுணர்வா வரும்போது இதுவரைக்கும் நீங்க பார்க்காத கேட்காத பல விஷயங்களை உங்க மனசுக்குள்ள நீங்க அனுபவிக்க தொடங்குவீங்க. அந்த விஷயத்திலிருந்து நீங்க எதிர்கொள்ளக்கூடிய சூழல்களுக்கான விடைகள் இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. அதையும் நீங்க அப்ளை பண்ணி பார்க்கலாம். அப்படி நீங்க அப்ளை பண்ணும்போது ரொம்ப எளிதா சில சூழல்களுக்கான விஷயங்கள் முடிஞ்சு போறதை உங்களால பார்க்க முடியும். ஒருவேளை அந்த விஷயங்கள் இப்போ நீங்க மனசுல தேடின விஷயங்களும் சில நேரங்கள்ல நமக்கு மனசுல கிடைச்ச விடையும் பிரபஞ்சத்திலிருந்து வந்த அந்த உணர்வுகளும் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த செயலுக்கு இந்த சூழலுக்கு இதுதான் சரியான எதிர்கொள்ற விஷயமா இருக்குங்கிறது தான் உண்மை. நம்ம மனசுல ஒரு கேள்வியை உறுதியா வச்சுட்டு நம்ம மனசுடைய பழைய அனுபவங்களில் சொல்லக்கூடிய அந்த விடைகளையும் தாண்டி எனக்கு என்ன செய்யணும்னு நீ சொல்லுன்னு உறுதியா நிக்கிற பட்சத்துல பிரபஞ்சத்தால உங்களுக்கு பதில் கொடுக்காம இருக்க முடியாது. ஒருவேளை உள்ளுணர்வை ரிசீவ் பண்ண முடியாத அளவுக்கு நீங்க ரொம்ப அதீத சிந்தனையாளரா இருக்கலாம். எப்பவுமே இதையே யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஆளா நீங்க இருக்கலாம். இருந்தாலும் உங்களுக்கு சூழல்கள் மூலமா கூட அது விடை கொடுக்கலாம். வேற ஒருத்தர் மூலமா கூட உங்களுக்கு விடை கொடுக்கலாம். இல்ல சின்ன சின்ன அறிகுறிகள் மூலமா கூட உங்களுக்கு அது விடையை கண்டிப்பா கொடுக்கும். ஆனா அது உங்களுக்கு மட்டுமே செயல்படக்கூடிய ஒண்ணு. அதை பொதுவானதுன்னு நீங்க நினைக்க கூடாது. ஏன்னா இது வந்து ஒரு பொதுவான வழிமுறைன்னு பிரபஞ்சம் நமக்கு எப்படி பதில் சொல்றோம் அப்படிங்கிறதுல எதுவுமே கிடையாது. நம்ம எண்ணத்துல இருக்கிற தீவிரம் தான் இந்த இடத்துல முக்கியம். இப்ப நான் ஒரு விஷயத்த ரொம்ப தீவிரமா எனக்குள்ள நிறுத்த முடியும்னா பிரபஞ்சம் எப்படியாவது எனக்கு பதில் சொல்லியே தீரணும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஒருவேளை இன்னொருத்தருக்கு அந்த தீவிரம் இல்லாம இருக்கலாம், ஒருத்தருக்கு பாதியா இருக்கலாம். இதை பொறுத்து தான் அது தன்னை வெளிப்படுத்திக்கிறதும் வழி நடத்துதலும் இருக்குமே தவிர வேற எந்த பாகுபாடும் யாருக்கும் அது காட்டுறதே கிடையாது. அப்போ நாம செய்ய வேண்டியதெல்லாம் விடைன்னு நாம உணர்ற வரைக்கும் கேள்வியை சுமக்கிறது தான் நம்மளோட ஒரே வேலை. மனசுக்குள்ள கனலா அந்த கேள்வியை நீங்க நிறுத்திட்டீங்க அப்படின்னா பிரபஞ்சத்தால அந்த கேள்வியை தவிர்க்கவே முடியாது. உங்களுக்கு அது நிச்சயம் வழிகாட்டும். அது ரொம்ப சுலபமும் கூட. அது இப்போ உங்களுக்கு தெளிவாயிருக்கும்னு நான் நம்புறேன். இதுல இன்னும் சில சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல கேளுங்க. அதோட இது ரொம்ப பயனுள்ளது அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம உங்களுடைய உறவுகளோடையும் நட்புகளோடையும் இதை பகிர்ந்துக்கோங்க. நன்றிகள் கோடி.